என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் ரோட்சோவில் இரண்டு கிலோ மீட்டர் தூரம் சாலையில் நடந்து சென்று இருபுறமும் திரண்டிருந்த மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். செங்கல்பட்டில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார். இதற்காக சென்னையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருக்கழுக்குன்றத்துக்கு இன்று வருகை தந்த தமிழக முதல்வருக்கு வழிநெடுகிலும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி தமிழ்மணி தலைமையில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ், திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் கே கே பூபதி முன்னிலையிலும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்கழுக்குன்றம் அருகே உள்ள கொத்திமங்கலத்தில் இருந்து திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் வரை சாலை மார்க்கமாக இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாக சென்றவாறு சாலையின் இருபுறமும் இருந்த பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றவாறு பொதுமக்களுடன் செல்ஃபி எடுத்து கை கொடுத்தும் சென்றார். நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.